அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். venus vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. இயற்கை தான் எல்லாமே. venus vastu அப்படின்னாலே நிறைய வித்தியாசமான நிறைய என்னுடைய யூடியூப் வீடியோஸில் இருக்கும். நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாத வாஸ்துல எனக்கு வந்து இன்னும் ஒரு டவுட் இருக்குது சார் அப்படின்னா நீங்கள் அதை பற்றி வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட், ஒரு வீட்டில் மெடிடேஷன் ரூம் அப்படின்னு சொல்லி நான் இப்போ ரீசெண்டாக ஒரு இடத்துக்கு வாஸ்து பார்க்க போயிருக்கும்போது அந்த வீட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு அறை அமைச்சிருந்தாங்க. இந்த அறை எதற்காக அப்படின்னா பூஜை அறை தனியாக அமைச்சிருக்காங்க. அது போக அந்த அறை எதற்காக அப்படின்னா இந்த யோகா அப்புறம் வந்து தியானம், அப்புறம் வந்து மெடிடேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சில விஷயங்களுக்காக அங்கே வந்து ஒரு அறை அமைக்கப்பட்டிருந்தது. அந்த அறையில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைட்டிங்குமே கிடையாது. அந்த அறை பார்க்க ஒரு காமாக ஒரு அமைதியான முறையில் இருந்தது. எனக்கு சரி ஓகேன்னு வச்சுக்கிட்டோம். நம்ம அந்த அறையை போய் திறந்து பார்க்குறோம், அப்படியே ஒரு இருட்டாக இருக்குது. அந்த அதாவது எப்படி அது எதற்காக அப்படின்னு கேட்கும்போது அதுதான் அமைதியான மனநிலைக்கு வந்து நாங்கள் இருக்கிறதுக்காக அந்த ரூமை செட்டப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் எதுவும் பதில் சொல்லலை. கேட்டுட்டு வெளியே வந்துட்டு தயவு செய்து இந்த மெடிடேஷன் ரூம் அப்படிங்கிற ஒரு அறையை வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். தியானம் பண்ணுறாங்களா, உங்களுக்கு வந்து தியானம் பண்ணணும், இப்போ வந்து எனக்கு தியானம் பண்ணாதான் தூக்கமே வரும், தினந்தோறும் வந்து நான் தியானம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வெளியில் ஒரு இயற்கையான இடங்களை தேடி போய் தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து அந்த மெடிடேஷன், கோவில் எல்லாமே ஒரு வீட்டுக்குள்ளேயே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க. இது வந்து என்னை பொறுத்தவரையில் ஒரு சரியான விஷயமாக எனக்கு தோணலை. அதனால் நான் அந்த விஷயத்தை அந்த வீட்டுக்கு நான் வந்து அந்த மெடிடேஷன் ரூமை வந்து இமீடியட்டாக அந்த ரூம் அப்படிங்கிறத நீங்கள் மெடிடேஷன் ரூமை பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதற்கு பதிலாக அந்த அறையை நான் என்ன வைக்கணும், ஒரு நோட் புக்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு ஸ்டடி ரூமாக அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ இருட்டாக இருக்க சார் அப்படின்னா நீங்கள் அதை லைட்டிங் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு இருட்டு அறை அப்படிங்கிறது வந்து எனக்கு அதில் அந்த வீட்டுக்குள்ளே அது வந்து ஒரு நல்ல விஷயமா படலை. ஒரு வீடு அப்படிங்கிறது வெளிச்சமும் காற்றோட்டமும் நம்ம எல்லாமே தேவை. ஒரு ரூமை நீங்கள் அடைச்சி போட்டால் கூட அந்த இடம் வந்து உங்களுக்கு ஒரு தவறுதலான விஷயத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் அந்த விஷயத்த சொன்னேன் அவங்கக்கிட்ட. அதை அவங்களும் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப எனக்கும் சில விஷயங்களை மக்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அவங்க அடுத்த லெவலுக்கு வந்து நகர தொடங்கிட்டாங்கன்னு நான் நினச்சிக்குவேன். அந்த வேலை நீங்கள் இப்போ வீடு கட்ட போகிறீங்க, புதிதாக வீடு கட்டுறீங்க, உங்கள் வீட்டில் இந்த போல் மெடிடேஷன் ரூமு, தியான அறை இதை போல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை கொஞ்சம் மாற்றம் செய்து கொள்வது தான் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வாஸ்து அப்படிங்கிறது உங்களையும் உங்களை சுற்றியுள்ள விஷயங்களையும் நீங்கள் கவனிச்சாலே நீங்கள் வந்து மென்மேலும் வளர்ச்சியை நோக்கி நகர நிச்சயமாக உதவி பண்ணும். வாஸ்து மட்டுமே வாஸ்துனாலே பிரச்சனை அப்படிங்கிறத நீங்கள் மறந்துட்டு வாஸ்து வந்து நம்ம எப்படி கையாளணும், நம்மை சுற்றி உள்ள விஷயங்களை நம்ம எப்படி கவனிக்கணுங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணாலே நீங்கள் நிச்சயமாக சக்ஸஸ் ஆவீங்க. எல்லாருமே வந்து பிரம்மாண்டமான அமோகமான சிறப்பான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.